தினக்காற்று செய்திகள்.
கே.டி. ராஜேந்திர பாபு அவர்கள். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய மாவட்டத்துடைய பொறுப்பாளர், முன்னாள் சேர்மனுமான அருமை சகோதரர் ஜான் பொதுச்செயலாளர் அனுப்பி அப்படியே எப்படி இருக்கு. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களது மாவட்ட செயலர், முன்னாள் அமைச்சர் கலைஞர் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதுபோல நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், நாங்கள் என்னென்ன திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறோம். அப்போ தபாலே பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியை கூட அந்த தொகுதிக்கு உட்பட்ட முக்கியமான ஒன்றிய செயலர்கள், மாவட்ட நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அந்த அவங்க மட்டும் முன்னாடி வாங்க. நாங்கள் பேசியிருப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக எடப்பாடி முதலமைச்சராக வருவது உறுதி. இந்த 7 தொகுதியும் நீங்கள் வெற்றி பெற்று தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு
விருதுநகர் மாவட்டத்துக்குட்பட்ட 7 சட்டமன்ற தொகுதிக்கும் புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வருகை உள்ளார்கள்.
கொஞ்சம் அப்படி முன்னாடி.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சியை 2026ல் அமைப்பதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பயணம். அதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் திரளான முறையில் மக்கள் திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு முடிவோட மிகப்பெரிய எழுச்சியான கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டம் தலைவருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை, எம்ஜிஆருடைய கோட்டை. அந்த அடிப்படையில் 2026ல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு கண்டிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்பொழுது 7 தொகுதியும் கண்டிப்பாக அதிமுக வெல்லும் என்று தெரிகிறது.